எல்லாருக்கும் வணக்கம். இது தித்வா புயல் குறித்த ஒரு அவசரமான வானிலை விளக்கம். வரப்போற இந்த புயலை பத்தின ரொம்ப முக்கியமான லேட்டஸ்ட் அப்டேட்ஸை நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். தித்வா புயல் சம்பந்தமா அரசாங்கம் என்ன அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை விடுத்திருக்குன்னு பாப்போம்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, தித்வா புயல் நம்மள நெருங்கிட்டு இருக்கு. இதனால பல மாவட்டங்கள்ல கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. நாம எல்லாருமே ரொம்ப தயாரா இருக்க வேண்டிய நேரம் இது.
இப்போ இந்த புயல் சரியா எங்க இருக்கு, எந்த திசையில போயிட்டு இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு காலையில, அதாவது நவம்பர் 30ஆம் தேதி நிலவரப்படி இந்த புயல் நம்ம சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில சுமார் 180 கிலோமீட்டர் தூரத்துல மையம் கொண்டிருந்தது. அதே மாதிரி புதுச்சேரியிலிருந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்குல ஒரு 110 கிலோமீட்டர் தூரத்துல இருந்துச்சு. அதுவும் ஒரே இடத்துல நிக்காம தொடர்ந்து நகர்ந்து வந்துட்டு இருக்கு.
இந்த புயல் அமைப்பு இப்போதைக்கு மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு திசையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு.
இந்த புயல் இன்னைக்கு எப்படி நகரப் போகுதுன்னு ஒரு கணிப்பு இருக்கு. காலையில கடற்கரையை நோக்கி வடக்கு பக்கமா நகரும். மதிய நேரத்துல கடற்கரையிலிருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துடும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்புறம் சாயங்காலம் இல்லைன்னா ராத்திரி நேரத்துல கரையை கடக்கணும்னு சொல்லிருக்காங்க. கரையை கடந்ததும் அதோட வேகம் படிப்படியா குறைய ஆரம்பிச்சிரும்.
சரி, இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது? இதனால எந்தெந்த மாவட்டங்கள் பாதிக்கப்படும், ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விடுவாங்களா, அந்த விவரங்களை இப்ப பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், அப்பங்க புதுச்சேரி மற்றும் காரைக்கால். இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறத பத்தி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. மழையோட தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் விடுமுறை பத்தி அறிவிப்பாங்க. அதனால உங்க மாவட்ட கலெக்டரோட அறிவிப்புக்காக காத்திருங்க.
இப்போ நம்மள பாதுகாத்துக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன மாதிரியான பாதுகாப்பு வழிமுறைகளை சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ரெண்டே ரெண்டு ரொம்ப முக்கியமான அறிவுறுத்துகள். ஒன்னு, மீனவர்கள் யாரும் அடுத்த 2-3 நாளைக்கு கடலுக்கு போகவே கூடாது. ரெண்டாவது, கடலோர பகுதிகளில் இருக்கிற மக்கள் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணிருக்கிற பாதுகாப்பான இடங்களுக்கு உடனே போகணும். தயவு செஞ்சு இது எல்லாரும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க.
இந்த அறிவுறுத்தல்கள் நேரா நம்ம மாநில முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கு. அப்போ பாத்துக்கோங்க நிலைமை எவ்வளவு தீவிரமா இருக்குன்னு. அதனால கொஞ்சம் கூட அலட்சியமா இருக்க வேண்டாம். சரி, இப்ப நம்ம கவனம் எல்லாம் தித்வா புயல் மேலதான் இருக்கு. ஆனா அதிகாரிகள் இத்தோட நிக்கல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. இந்த தித்வா புயல் கரையை கடந்தாலும் அடுத்த மாசம், அதாவது டிசம்பர்ல இன்னொரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வாளர்கள் இப்பவே எச்சரிக்கிறாங்க.
அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். தித்வா புயலை சமாளிச்சதுக்கு அப்புறம் அடுத்த புயலை சந்திக்க தமிழ்நாடு தயாரா இருக்கா? தயார் நிலையில இருக்கிறதுங்கிறது இன்னைக்கு ஒரு நாள் விஷயம் இல்ல. இந்த முழு பருவமழைக்குமே அது அவசியம். எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.